ஹாய், இன்றைக்கி ஊர்லேருந்து அப்பா பார்சல் கொடுத்து விட்ருக்காங்க. என்னென்ன கொடுத்து விட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி தேங்காய் கொடுத்து விட்ருந்தாங்க. அப்புறம் ஒரு வெள்ளரிக்காய், கோதுமை மாவு வீட்லேயே நல்லா காய வச்சு திரித்தது, மிளகாய்த்தூள், தனியாய்த்தூள், இட்லி பொடி, இதெல்லாம் அம்மாவே வீட்டில் திரித்து எனக்கு எப்போவும் தீர தீர கொடுத்து விடுவாங்க. அப்புறம் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்காக ஓமம், வெந்தயம்லாம் வறுத்து அதையும் ஒரு பொடி மாதிரி பண்ணி தருவாங்க, அதுவும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மிக்சர், கடலை, சிப்ஸ், அப்புறம் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச பாதுஷா, அப்புறம் பொண்ணுக்கு பிடிச்ச லட்டு, எனக்கு பிடிச்ச மைசூர் பாக், ஆந்திரா முறுக்கு எல்லாம் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் பிள்ளைங்களுக்கு கிண்டர் ஜாய் சாக்லேட்ஸ் இதுவும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அது போக பொண்ணுக்கு கொஞ்சம் கிளிப்பு, ஹேர் போ அதெல்லாம் அம்மா வாங்கியிருந்தாங்க. அப்புறம் 2 டிஷர்ட், பையனுக்கு 2 டிஷர்ட், பொண்ணுக்கு 2 டிஷர்ட்டும் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ இதான் இன்னையோட பார்சலில் இருக்கிற திங்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.